கடைசி நாலு மாதங்கள் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஒரு ஒரு இத்தகைய பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க இந்த நாட்கள் கடகராசிக்காரருக்கு என்ன எதிர்பார்க்கலாம் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கும்பொழுது முறையில துல்லியமா பொழுது கோச்சார அமைப்புல ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா கடகராசிக்காரர்களுக்கு அஸ்தமசனி முடிஞ்சு ஓரளவுக்கு கடந்த ரெண்டு வருஷமா கடப்பட்ட கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்து உண்மை அந்த அமைப்பில் குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் உண்மையே சில பண விஷயங்கள் வியாபாரிகளுக்கு தொழிலதிபர்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு அது மாதிரி ஒரு நடுத்தர வயதினர்களுக்குலாம் ஃபினான்ஷியல் விஷயங்கள் உண்மையே அவங்களுக்கு மனத்துக்கு மனசுக்கு திருப்தியாக வரவில்லை உண்மையே வந்து நிதி நிலைமை வந்து பிரச்சனைகளாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் காட்டுதான் செய்கிறது அதே சமயத்துல அது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றது அப்படி அப்படி செலவு பண்றது அது மாதிரி ஒரு பண விஷயத்துல ஒரு ஒரு ரூப் இல்லாமல் ஒரு அமைப்பு போயிட்டு கொண்டிருக்கிறது அதில் வந்து ஒரு பக்குவப்படுத்த வரக்கூடியதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குதுங்கிறது நமக்கு தெரிஞ்சோம் ராகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறது இன்னுமே நான் சொன்ன அந்த குடும்பம் தன வாக்குஸ்தானத்தை இன்னுமே வந்து கொஞ்சம் பாவத்துவப்படுத்தி இன்னுமே அதில் சில பிரச்சனைகள் இருக்குது இன்னும் அதுக்கு சில காலங்கள் பொறுத்தாதான் அதை சீர் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கட்டாயம் கடகராசிக்காரருக்கு கொடுக்கிறது இதே மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை முதல் இருந்ததோட இப்போ கொஞ்சம் படியாக சொன்னால் கேட்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருது இதே வந்து மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ்கெலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கடகராசிக்காரர்களுக்கு முதல் இருந்த பாதைகள் இருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கொஞ்சம் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக ஓரளவு சரி ஆகிட்டு வரக்கூடிய மற்ற எல்லா விஷயமும் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு இந்த நாலு மாதம் அதே சமயத்தில் புதனும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அமைப்பில் இருக்கிறார் அதே சமயத்தில் சுக்கரனும் பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சகத்திலெல்லாம் வந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இது எப்படி இருக்குன்னா துலாமலையெல்லாம் சுக்கரன் நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறும் இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் அதுலாம் ஒரு சுப செலவுகள் வரக்கூடிய ஒரு டாப் அப் லோன் ஒரு லோன் போட்டு வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு மாத்திரக்கூடிய அமைப்புகள் ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு அதுமாதிரி விஷயங்கள் கட்டாயம் உண்டு ஆனால் அதே சமயத்தில் லோனும் ஒன்று போகக்கூடிய அமைப்புகள் ஒரு கடன் படுதல் சுபக்கடனாக போகக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்திங்கனா கடகராசிக்காரருக்கு கட்டாயம் உண்டு ஸோ இதுமாதிரி அமைப்புகள் நிறைந்ததான ஒரு மிக்ஸ்டடான ஒரு பலாபலன்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு அதே சமயத்தில் புதனின் சஞ்சாரமும் பார்த்திங்கன்னா இதே சிம்மத்திலேருந்து தன் சுவை போகிறார் ராஜோகாதிபதி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்குலாம் போகும்பொழுது இந்த இடம் வீடு வண்டி வாகனத்துக்கு ஒன்றுமே வந்து நடக்கப் போகுதுங்கிறது டபுள் கன்ஃபார்ம் பண்ணுறார் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி மெடிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ் லைன் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு வேலை உயர்வு தொழில் உயர்வு வரக்கூடிய அமைப்புகள் அவங்களாம் கொஞ்சம் லைம்லைட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை கடந்த நாலஞ்சு மாதமாக சில விஷயங்கள் பாசிட்டிவாக போகாத பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடுத்தடுத்து நம்ம எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் ந நடக்குமா நடக்காதாண்டு மதில் மேல் பூனை போல் இருந்த சில விஷயங்கள் வந்து நம்ம நினைக்கிற பக்கம் உழுகிற மாதிரி ஒரு பாசிட்டிவான சில அமைப்புகளுக்குள்ள நமக்கு வந்து இந்த சஞ்சாரங்கள் உண்டு ஆனால் அந்த நிதி நிலைமை பண விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வம்பு வழக்குகள் தேவையில்லாத வம்பு வழக்குகள் உடல் உபாதைகள் உடம்பு பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் வந்து கட்டாயம் தேவைப்படுகிறது ஸோ இது மாதிரி அமைப்புகள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கடகராசிக்கு இருப்பதுனால ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாதத்தின் மாத கிரகத்தின் சஞ்சாரம்லாம் கொஞ்சம் மிக்சடாக இருப்பதனால சில விஷயங்கள் அதாவது வேலை நிமித்தம் தொழில் நிமித்தத்தில் பாசிட்டிவாக இருந்தாலும் வருமானங்கள் கடன் நிதி நிலைமையில வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இன்னும் கொஞ்சம் காலகட்டமானதாக சரியாகிற மாதிரி இருக்கு அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்றுன்னு விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு வந்து பர்மனெண்ட் சிட்டிசன் ஆகிறது பர்மனெண்ட் ரெசிடென்ட் ஆகிறது சிட்டிசன் ஆகக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது கடன் மூலமாக ஜெயிக்கிறது கடன் மூலமாக சம்பாதிக்கிறது அது மூலமாக ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிறவங்கனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் லோன் போட்டு கேம்லிங் ஸ்பெக்குலேஷன் பண்ணக்கூடாது நம்ம வந்து பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயம் அதே மாதிரி உடல் உபாதைகள் விஷயத்துலேயும் ஈஸியாக எடுத்துக்கூடாது அதுக்கு வேணுங்கிற தக்க ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்து அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் பொதுவாக பார்க்கும் பொழுது மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னால தவறு இல்லை இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நடந்த அஸ்டமசனி தாக்கத்தில் வந்து படிப்படியாக விலகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் இன்னுமே பலன்கள் அதிகமாகி இன்னும் கொஞ்சம் இடம் வீடு வண்டி வாகனம் இது வரைக்கும் ரெண்டு வருடமா நம்ம ஏதோ வாங்கணும் ஏதோ ஒன்றுமே பண்ணவங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு வேலையில ஒரு நல்ல மாற்றம் வீடு விற்க முடியாம இருக்கிறவங்க வீடு விற்பனை ஆகிறது வாங்க முடியாம இருக்கிறவங்க வாங்குறது அது மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் கலந்த பல மாதமாக எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமல் ஒரு கிணத்துல போட்ட கண்ணு மாதிரி இருந்ததெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது அதே சமயத்தில் கூட்டு தொழில் பண்ணுறவங்க ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மேன்மை இருக்குது இதில் மட்டும் அந்த கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் டாக்குமெண்டேஷன் பண்ணி அதுக்கு என்ன முறையோ அதெல்லாம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் இந்த டயபட்டீஸு இந்த சுகர் பிபி அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நோய்த் தன்மை அதிகமாக ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும் வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக லைஃப் சரியாக பார்த்துக்காமல் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணாமல் நம்ம அப்படி இப்படி இருக்கும் பொழுது அது கொஞ்சம் பிற்காலத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக போகக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு ஸோ அப்படி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது பட் என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் சஞ்சாரம் ராஜோகதை சஞ்சாரம்லாம் இருக்கிறனால தொழில் மேன்மை ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம ப்ராஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறது பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது வேலையில் நல்ல மாற்றங்கள் படிக்கிற பசங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு அவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வருது ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுறது நல்ல காலேஜ் கிடைக்கிறது அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க எந்த அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அந்த தசநாதனும் புக்திநாதனும் லக்னாதிபதிக்கு எப்படி ஒரு அமைப்பில் இருக்காங்க அதெல்லாம் சேர்த்து வைத்து உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்து ஊர் வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் வந்து முழுசாக நம்ம பலன் எடுக்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் எத்தகைய ஒரு பலன்கள் இருக்குது நம்ம பேசின கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்குது அடுத்த வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி இருக்குது லாங் டேர்ம் எப்படி ஷார்ட் டேர்ம் என்ன எது மாதிரி டைரெக்ஷன்ல போகுது உங்களோட ம என்ன உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் வந்து சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எது மாதிரி ப்ரிடிக்ஷன் இருக்கு எது மாதிரி பிராப்தங்கள் கா காத்திருக்கிறது எது மாற முறையில நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த ஒரு மாற்றங்கள் அடுத்த ஒரு டர்னிங் எங்க வருது எந்த நேரத்தில் வருது எப்படி வருது அப்படிங்கறதெல்லாம் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பலன் எடுத்து நம்ம செய்த இந்த தசாபுக்திகள் அமைப்பும் கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது தேவையற்ற செயல்கள் தேவையற்ற ஆப்ஷன்ஸ் நம்ம எடுக்காமல் சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து தக்க முடிவுகளை வந்து நம்ம வாழ்க்கை டெசிஷன் அதாவது வேலை மாற்றம் இருந்தாலும் சரி தொழில் அபவருத்தியாக இருந்தாலும் சரி இடம் மாற்றமாக இருந்தாலும் சரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி ப்ராப்பர்ட்டி விற்கிறதா இருந்தாலும் எந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படி செய்யக்கூடிய அமைப்புகள் நமக்கு வருதுங்கிறதை தெரிந்து அஸ்ட்ராலஜி மூலமாக துல்லியமான பலன் எடுத்து நம்ம பயன் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்